Example eight point one, find the range and the coefficient of the range of the following data அப்படின்னு கொடுத்து twenty five, sixty seven, forty eight, fifty three, eighteen, thirty nine and forty four கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? To write as an ascending order. கொடுத்துருக்கிறது அசெண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொன்னால் small number to bigger number இல்லைங்களா? ஸ்மாலஸ்ட் வேல்யூ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா எயிட்டீன். அதை நம்ம அதிலிருந்து அப்படியே ஹையஸ்ட் வேல்யூக்கு லார்ஜஸ்ட் வேல்யூக்கு வரோம். அப்போ ஸ்மாலஸ்ட் வேல்யூ எது? எயிட்டீன் இல்லைங்களா? அப்போ ரேஞ்சோட ஃபார்முலா என்ன? Range R equal to L minus S இல்லைங்களா? அப்போ எல்லுன்னு சொல்லும்போது லார்ஜஸ்ட் வேல்யூ எவ்வளவு? Sixty seven. அப்போ சிக்ஸ்டி செவன்லேருந்து மைனஸ் இந்த எயிட்டீனை நம்ம லெஸ் பண்ணோம்னா range R equal to forty nine அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு என்னது? Coefficient of the range. அடுத்தது என்ன கேட்குறோம்? இப்போ ரேஞ்ச் கண்டுபிடிச்சாச்சு. Coefficient of the range equal to L minus S by L plus S அப்படின்ற ஃபார்முலாவை நம்ம பார்க்குறோம். அப்போது ரேஞ்சுக்கு வந்து எல் எவ்வளவு? சிக்ஸ்டி செவன் மைனஸ் எயிட்டீன், அடுத்தது சிக்ஸ்டி செவன் ப்ளஸ் எயிட்டீன். அப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் the range நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன வருது? ஃபார்ட்டி நைன் இல்லைங்களா? சிக்ஸ்டி செவன்லேருந்து எயிட்டீன் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஃபார்ட்டி நைன் கிடைக்குது. அதை எழுதிடுறோம். சிக்ஸ்டி செவன் ப்ளஸ் எயிட்டீன் போகும்போது எயிட்டி ஃபைவ் கிடைக்குது. இதை இதால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Zero point five seven six ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்குது. இதுதான் நம்மளுக்கு என்னது? அவங்க கேட்டிருக்கிற range and coefficient of the range of the given data. புரியுது இல்லைங்களா? புரியலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை போட்டு பாருங்கள். எப்பயுமே எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் சம்ஸ் கொடுத்தாலும் கொடுத்துருக்கிற சம்ஸை ஃபஸ்ட்டு அசெண்டிங் ஆர்டரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் ரேஞ்சோ இல்லை கோஎஃபிஷியன்ட் ஆஃப் the ரேஞ்சோ எது வேணாலும் கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? அசெண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொன்னால் சிறிய நம்பர்லேருந்து பெரிய நம்பர் வரைக்கும். புரியுதுங்களா? Smallest value to the largest value எடுத்துகிட்டு அதில் highest value minus lowest value அப்படின்னா அது ரேஞ்சு. அதோட சேர்த்து நம்ம என்ன செய்கிறோம்? Highest value plus lowest value ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டோம்னா அதுதான் ரேஞ்சு டிவைட் பண்ணும்போது கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? இப்படி நீங்கள் ஃபார்முலாவை அழகாக புரிஞ்சுக்கிட்டு வேல்யூவை கரெக்டாக எடுத்து எழுதிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.